Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஒருத்தவங்க பார்க்க வந்திருக்கேன். So meet Bhakthi super singer title winner Shravan. வணக்கம்,
Winner of Bhakti Super Singer is Shravan.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். First of all congratulations.
Thank you, thank you so much.
எப்படி ஃபீல் ஆகுது?
<laughs> இது என்னோடலாம் ட்ரீமுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் எனக்கு கிடச்சிருக்கு. So very very grateful to the channel, very very grateful to the entire cast and crew. எனக்கு அந்த ஸ்டேஜில் ஒரு தடவையாவது நின்றணுங்கிறது மட்டும்தான் என்னோட லாங் டைம் ட்ரீம் அண்ட் விஷனாக இருந்தது. அண்ட் யா, அது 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 நின்னதே வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ட்ரீமாக இருந்தது. இது வந்து நான் வந்து உண்மையிலேயே நான் என்னோட ட்ரீமில் கூட நான் நினச்சதில்லை இப்படி ஒரு விஷயம் நடக்கும்.
ஓகே, I think நான் காலங்காத்தால இப்போ time. So why don't we start? ஒரு நல்ல ஒரு பக்தி பாடலோட ஆரம்பிக்கலாமே இன்னைக்கு.
பாடலோட ஆரம்பிச்சிடலாம். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனமுருகிடவே பாடி வந்தேனும், என் மனமுருகிடவே பாடி வந்தேனும், ஏழு மலையேறி ஓடி வந்தேன்.
வாவ், நைஸ். பயங்கர ஃபீல் பண்ணி பாடினீங்க.
<laughs>
அது இந்த ஃபுல் சீசன் ஒரு ஒரு சாங்கும் வந்து அந்த எமோஷனோட பயங்கரமா பாடினீங்க. என்னோட ஒன் பர்சனல் வந்து அந்த கர்ணன் சாங், அது வந்து I think பயங்கரமான அப்ளாஸ், பயங்கரமான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்ச ஒரு பாட்டுல.
ஸோ அதை பற்றி சொல்லணுமா இருந்ததுன்னா, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அது ஒரு சாங்காக பார்க்கல. That's an whole emotion, that's an whole experience. அது வந்து ஆடியன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு experience. And that was really challenging for me. ஏன்னா எஸ்பெஷலி அது ஒரு ரொம்ப க்ரூஷுவலான ஒரு ரவுண்டு டிக்கெட் டு ஃபினாலேக்கு. இதில் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு இம்ப்ரவைசேஷன்ஸுமே எதுவுமே பண்ணாமல், அண்ட் இந்த சாங்குக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை, பண்ணவும் கூடாது.
ஏற்கனவே நிறைய இருக்குது.
ஐயா, எனக்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது என்னன்னா, நான் அந்த சாங்கை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இல்லையா, நான் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த சாங்கை முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு அழுக வந்துடுது. அந்த சாங்கோட லிரிக்காக இருக்கட்டும், அதோட சாங்கோட ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எப்போ பாடினாலுமே எனக்கு அழுக வந்துடுது. நான் ஒரு 10 தடவை பாடுறேன், எனக்கு அழுக வருது. I'm not able to control myself. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நான் உடஞ்சி உக்காந்துட்டு, இல்லை எனக்கு தெரியல, நான் அதை எப்படி பாட போறேன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அப்பா அம்மா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. நான் அதில் ஓவர் கம் ஆகி வரதுக்கு, நான் அதில் என்ன பெஸ்ட்டு டிப்பு எனக்கு கிடைக்க முடியுமோ அது எல்லாமே கிடச்சி, அண்ட் அதில் அது அப்படியே எனக்கு என்ன ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்த்தோமோ அது கிடைச்சதுல ஒரு அளவில்லா மகிழ்ச்சி. அது
ஆமா, நீங்க சொன்னது அங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. லாட் ஆஃப் பீப்புள் வந்து எமோஷனல் ஆனாங்க. அது பயங்கரமா வந்து டச் ஆச்சு அந்த சாங்.
தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா, உள்ளத்தில் நல்ல உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
Wow wow, very nice. <laughs> Okay, எப்படி பக்தி சூப்பர் சிங்கர் உங்க லைஃப்குள்ள வந்தது, அதை பத்தி பேசலாம்.
இது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஜானர். நம்ம இது வரைக்கும் விஜய் தொலைக்காட்சி இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தினதே இல்லை. This is a very first time. And நான் வந்து சூப்பர் சிங்கருக்கு எல்லா சீசனுமே ட்ரை பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ அதுதான் நான் சொன்னேன், அந்த ஒரு ஸ்டேஜில் நான் போய் நின்னுடணும் அப்படிங்கிறது வந்து என்னோட long time vision and dream. So எல்லா சீசனுமே ட்ரை பண்ணியிருக்கேன். வருவேன், டாப் 40 வரைக்கும் வருவேன். நம்ம கண் எட்டுற தூரத்தில் அந்த செட்டு இருக்கும், நம்ம பார்ப்போம். ஏன்னா லாஸ்ட் ஆடிஷன் செட்டு உள்ள தான் நடக்கும். ஸோ யா, இன்னும் ஒரு படி நான் கடந்துட்டேன்னா அங்கே எனக்கு இந்த இத்தனை லைட்ஸில் ஒரு லைட் என் மேலே பட்டுடும். நம்ம இத்தனை வருஷமாக நம்ம எதுக்காக காத்திருந்தோமோ அதுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு எஸ் அது வரைக்கும் வருவேன். அப்புறம் கால் வரும், கால் வரும்னு நினைப்பேன், கால் வராது. எகெயின் அடுத்த season again this happen. So but yeah, என்னைக்கும் ஒரு நாள் வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விடாமுயற்சி டெஃபினட்டாக இருந்தது. ஸோ ரெகுலர் ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணேன். ஸோ அதுலேருந்து வந்து they found me to be better match with Bhakti super singer. Channel ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க, நீங்கள் டேரெக்டாக டாப் 12 ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கீங்க, if you wish to sign அப்படின்னு கேட்டோடனே நிஜமாலே நான் வந்து I was touching myself, okay something is happening. And especially நம்ம எது ரொம்ப விரும்பி பாடுறோம் அண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு அது அமைஞ்சிருக்கு. எனக்கு அது செகண்ட் தாட்டே இல்லை. I was just ready with my signature. So அது டெஃபினட்டாக கடவுளை கூப்பிட்டு கொடுத்த ஒரு அனுபவமாக தான் இருந்தது.
அந்த ஃபுல் சீசனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
It was very good in the sense, இந்த ஒரு இது special in many ways because this is the only season wherein there is no elimination first of all, and that created lot of friends. ஃப்ரெண்ட்ஸை தாண்டி அது ஒரு ஃபேமிலி. Because நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே ஒரு ஆளுக்கு கோல்டன் ஷவர் கிடைச்சாலோ டிக்கெட் டு ஃபினாலே கிடைச்சாலோ மற்ற 11 பேருமே துள்ளி குதிச்சு வந்து ஹக் பண்ணி அது அவங்களோட சந்தோஷத்தை தாண்டி என்னால் அந்த ஸ்டேஜ் போகிறதுக்கு எனக்கு ஒரு 5 to 10 minutes ஆகும். ஒரு லைஃப் டைம் பிரதர் ஒருத்தர் கிடைச்சாரு, லைஃப் டைம் சிஸ்டர்ஸ் கிடைச்சாங்க. அண்ட் ஓகே, கண்டஸ்டன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஜோனில் இருக்கலாம், அதை தாண்டி அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்களோட குழந்தைக்கு என்ன அளவுக்கு சந்தோஷப்படுறாங்களோ அதே தான் எல்லாருக்குமே.
எனக்கு நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்கள பத்தி பேசலாமே.
ஏ
உங்களோட கஷ்டமான காம்படிட்டர் யார் பார்த்தீங்க நீங்க?
காம்படிட்டர்னு இல்லை, நான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்த்தேன், நான் ரொம்ப ரொம்ப ரசித்த ஒரு மியூசிஷியன் வந்து கார்த்திக் அண்ணா. ஸோ வந்து அவர்கிட்ட நிறைய அவரோட அந்த நமக்கு எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஸ்டேஜ்னு வரும்போது ஒரு படபடப்பு, ஒரு பயம் டெஃபினட்டாக இருக்கும். பட் அது எவ்வளோ தூரம் அது அந்த சாங்கை எவ்வளோ இமோட் பண்ண முடியும், அந்த சாங்கை எப்படி கேரி பண்ண முடியும், இதெல்லாம் வந்து நான் அவர்கிட்ட நிறைய கற்றுருக்கேன்.
டாக்கிங் அபவுட் காம்படிட்டர்ஸ், இந்த ஒரு பாட்டு மாமா மாப்பிள்ளை, அது வந்து பயங்கரமான ஒரு ஃபயர் கிரியேட் ஆச்சு.
<laughs> மாமா மாப்பிள்ளை இல்லை, வென்றிடுவேன்.
அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபயரை கிரியேட் ஆச்சு. அது மாதிரி பயங்கரமா இருந்தது பாக்குறதுக்கே. அதை பத்தி சொல்லுங்களேன்.
<laughs> ஆக்சுவலி அது வந்து இன்ஃபேக்ட் வந்து more than what we wanted to deliver, இது நிறைய பேரோட ஒரு ரிக்வெஸ்டாக இருந்தது that we wanted to do a performance together அப்படிங்கிறது. எங்களுக்கே பயங்கர ஆசை இருந்தது சேர்ந்து ஒன்றாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி எக்கச்சக்க பேரோட request, then channel finally considered it. அப்படி தான் it all happened.
So நீங்கள் சொன்னீங்க it was tough journey அப்படின்றது. மியூசிக் வந்து உங்கள் கூடிய சின்ன வயசுலேருந்தே வந்திருக்கு. ஸோ ஒரு பாட்டு இருக்கும்ல, லைக் எவ்ரி டைம் இந்த பாட்டு கேட்கும் போது ஓகே விடக்கூடாது, திறந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும்னு. என்ன பாட்டு அது? One big song.
One song which is very close to me and my better half, because நான் ஒரு ரியாலிட்டி ஷோவில் இதுக்கு முன்னாடி ஒரு ரியாலிட்டி ஷோவில் பண்ணும்போது அடுத்த ரவுண்ட் எப்படி போக போகிறேன்னு தெரியாது. பியூராக கிளாசிக்கலாக பாடிட்டு இருந்தேன். ஸோ அது அடுத்த ரவுண்ட் எப்படி போகிறேன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து லவ் மேரேஜ் தான். ஸோ அந்த ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்த்து ஒரு ஒரு ரவுண்டும் வந்து அவங்க வந்து கர்நாடிக் மியூசிக் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருந்தாங்க. நான் ஆஃப்கோர்ஸ் லைட் மியூசிக் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தேன், mean through reality show. And it was give and take. இப்படி மியூசிக்லி கனெக்ட் ஆனதான். Luckily this song happen to be favourite for both of us. நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அங்கே உன்னால் தான் நாளைகள் மீது ஒரு நம்பிக்கை கொண்டேன். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். முதல் பார்வை நெஞ்சில் இன்னும் உயிர் வாழுமே, உயிர் வாழுமே. முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே.
உங்களை விட உங்களை ஒருத்தவங்க லவ் பண்றாங்கன்னு எங்களை ஒருத்தவங்க தெரியும். லைக் நான் அவங்க இன்டர்வியூ இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் ஹஸ்பண்ட் பத்தி வந்துடக்கூடாது, ரொம்ப எனர்ஜியாகி பயங்கரமா ஆன்சர் பண்ணுவாங்க அந்த கொஸ்டினை.
<laughs>
அவங்கள தான் இன்னைக்கு கூப்பிட போறோம். ஸோ மக்களே, நம்மளுக்கு நியூ இல்லை அவங்க, அவங்கள ப்ளீஸ் welcome பண்ணிடலாம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இதுல வந்து அவர் ஹாப்பியா இல்லையோ, கண்டிப்பா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
நிஜமா
ஸோ இதை பத்தி பேசுங்க.
ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் இது. யாருமே எதிர்பார்க்கல. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா 12 பேருமே வந்து
ஏதோ அடிக்கிற மாதிரி பேசுறேன்.
12 பேருமே வந்து ஃபினாலே வரைக்கும் கூட்டிகிட்டு போன ஒரு ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ இது விஜய் டிவியில் பக்தி super singer. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் எல்லா கண்டஸ்டன்ஸ்க்குமே. ஸோ அதுவே ஒரு ப்ளஸ்ன்னு ஃபஸ்ட்டு நினச்சோம். செகண்ட் வந்து ஸ்ரவன் ஃபைனல்ஸ் வருவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஸோ ஆனால் ட்ராஃபி வின் பண்ணுவானான்ட்டு நாங்கள் பேராசைப்படக்கூடாதுல்ல. அதனால் நீ போய் பாடு, சூப்பராக பாடுவேன்னு எங்களுக்கு தெரியும், உன்னோட பெஸ்ட்டு கூட எக்ஸ்ட்ரா போடாத, வேண்டாம், ஜட்ஜஸ் வாயிலேருந்து நல்ல கமெண்ட்ஸ் வரணும், ஹோல் செட்டே ஏந்து கிளாப் பண்ணும் ஸ்ரவணா, இது மட்டும் எனக்கு வாக்கு கொடுன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி பண்ணால் ட்ராஃபி வின் பண்ணது வந்து இது எக்ஸ்ட்ரா பூஸ்டர் மாதிரி. ஸோ ரொம்ப ஹாப்பி.
நைஸ். ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. காரணம் நம்ம வந்து கம்ப்ளீட்டா ஒரு இசை ஃபேமிலில இருந்திருக்கோம். ஒரு பெட்டர் ஹாஃப் ஒரு இசை குடும்பத்துல இருந்து வரும்போது அது எப்படி இருந்தது?
அது அது அமையல, அமைச்சுக்கிட்டது. பட் யா, அது அதாவது என்னோட ப்ராக்டிஸ் செஷன் எப்போ நான் வந்து ஓகே கான்ஃபிடண்ட்டாக ஒரு ஸ்டேஜுக்கு போகலாங்கிறது வந்து எப்படி தெரியும்னா, விஜி அண்ட் என்னோட குழந்தை 5 வயசு குழந்தை வந்து அது மனப்பாடமாக பாடுவான் அந்த பாட்டை. இப்போ நான் பாடியிருக்கிற இந்த 9 ரவுண்ட்ஸ்ல இருக்கிற பாட்டை ஃபுல்லாக அவன் மனப்பாடமாக பாடுவான், இவளும் மனப்பாடமாக பாடுவான். ஏதோ ரவுண்டில் வந்து விஜய் வந்துட்டு திடீர்னு, ஆமா நீ இந்த தடவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியா, ஏன் இப்படி கேட்குற? இல்லை எனக்கு அந்த பாட்டு மனப்பாடமே ஆகல, யூஸ்வலாக இந்த நேரம் மனப்பாடம் ஆயிடும், அப்போ நமக்கு ஓகே இல்லை we have to still work அப்படிங்கிறது. ஸோ அண்ட் நான் என்னெல்லாம் வந்து ப்ராக்டிஸுங்கிற பேரில் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணுவேன், அவளை உட்கார வச்சு இதை கேளு, அவள் ஏதாவது ஒன்று சொல்லுவா, ஏன்டி இது நான் எதை ஊனை போட்டால் கூட விட மாட்டல அப்படின்னு. அதனால இருக்கிற டார்ச்சர் ஃபுல்லாக அவள் அனுபவிச்சிருக்கா.
ஸ்டேஜில் போய் ஏறி நின்று பாடும்போது எனக்கு அவன் பாடுறானோ இல்லையோ எனக்கு கையெல்லாம் பயங்கரமாக சில்லுன்னு ஆகிடும். பக்கத்தில் வெங்கடேஷ் என்னோட அந்த ஃப்ரெண்டு வருவார் கூடவே. ஸோ அவருக்கு பாருங்க எப்படி எனக்கு இப்போ எப்படி வேர்க்குது பாருங்க, படபடபடன்னு இருக்கு, எப்படி பாடி முடிச்சிருவானோ. அவன் எப்போ பாடி முடிச்சானோ எந்திரிச்சு நின்று போடுறா விசில. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய. அதே மாதிரி ஸ்ரவனுக்கு வந்து இது வரைக்கும் நான் எங்கேயும் சொன்னதில்லை. ஸ்ரவனுக்கு வந்து வீசிங் அப்பப்போ வரும். Is a asthma patient. So ரொம்ப பேஷண்ட்டும் கிடையாது. திடீர்னு டஸ்ட்டு எங்கேனாவது பட்டுச்சுன்னா அலர்ஜி ஆகிடும். ஸோ அந்த சாம்பிராணிலாம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த அலர்ஜி. ஸோ பயங்கர சென்சிட்டிவ். ஸோ உள்ளத்தில் நல்ல உள்ளம் ரவுண்டுக்கு முன்னாடி நாள் நைட்டு பயங்கர காஃபு. நான் கடவுளே ஏன் இப்படி சோதிக்கிற, நாங்கள் இத்தனை வருஷமா எதிர்பார்த்த ஒரு ஸ்டேஜை நீ எங்களுக்கு கொடுத்துட்ட, கொடுத்துட்டு நீ ஏன் இந்த மாதிரி ஒரு சோதிக்கிற, இந்த குழந்தைக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு இது வர்றது வீசிங்குன்ற ஒரு, ஏன்னா சிங்கர்ஸ்க்கு வந்து வீசிங் வந்து வர்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா தெரியும் எப்படி எப்படி கஷ்டப்பட. அவன் சொல்லுவான் அந்த மாதிரி எனக்கு வந்து நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி பயங்கரமா பாரமா இருக்கு, எப்படி பாட போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் எப்போ உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் அழுதுட்டே இருப்பான். ஏன் அழறா? இல்லடி அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதை நான் எப்படி நான் டெலிவர் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி, ஏன்னா அவன் அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டான், பயங்கர கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன். ஸோ அப்படி ஃபீல் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. முன்னாடி நாள்ல நைட்டு வீசிங்கு, காஃபு, நெக்ஸ்ட் டே எப்படி பாட போறான் அந்த இடத்துல. ஒரு பக்கம் நமக்கு எலிமினேஷன் கிடையாது, அது ஒரு சந்தோஷம்தான். இருந்தாலும் ஒரு டென்ஷன் நமக்கு இருக்கும் இல்லையா? ஏன்னா வெளியில எத்தனை ஜனங்க பார்க்க போறாங்க. ஸோ அதனால கிடைச்சதை நீ வந்து ஒரு மாதிரி இருக்கு கடவுளே, ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த நாளைக்கு வந்து நல்லபடியா அவன் பாடிடணும் அப்படின்னு மட்டும் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே போனா போய் அந்த விருத்தம்லாம் பாடினா, பாடிட்டு முடிச்சுட்டு ஹோல் சாங் பாடிட்டு அப்புறம் கம்ப்ளீட் செட்டு எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்பதான் நினச்சேன், என்னதான் இருந்தாலும் அவன் மியூசிக்கை வந்து எவ்வளோ தூரம் லவ் பண்ணா அவனுக்கு அந்த மாதிரி அந்த இன்புட் அங்கே போய் பாட முடிஞ்சது இல்லையா? ஸோ அதனால அந்த பக்தி சூப்பர் சிங்கர் செட்டே ஒரு நிஜமாவே ஒரு பாசிட்டிவ் வைபான ஒரு செட்டு தான். அங்கே போய் நின்ன உடனே எல்லா கடவுளும் வந்து நின்று ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தான் எல்லா குழந்தைங்களுமே பாடுவாங்க. ஸோ நமக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு வந்து அந்த ரவுண்ட் ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தால் நான் வெளியில யார்கிட்டயுமே சொல்லலை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வெளியில சொல்கிறேன். ஷ்ரவன் வந்து இதுக்கப்புறம் தான் அவன் நிஜமாவே அந்த நாங்கள் ட்ரீட்மெண்ட் போய் எடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஒரு இது. ஏன்னா இது ஃபர்தராக இனிமே நிறைய சான்சஸ் அவனுக்கு வர இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நம்புகிறோம்.